உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் பத்தாம் நாள் சுக்கிரவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ரெண்டு நிமிடம். திதி காலை எட்டு பதினைந்து வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இரவு ஒன்பது முப்பத்தி ஏழு வரை விசாகம், பின்பு அனுஷம். யோகம் இரவு பத்து பதினைந்து வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் காலை எட்டு பதினைந்து வரை பத்திரை, பின்பு இரவு ஒன்பது பதினாறு வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி. கோச்சாரம் குரு மிதுனத்திலும், சுக்கிரன் கேது சிம்மத்திலும், சூரியன் புதன் கன்னியிலும், சந்திரன் செவ்வாய் துலாமிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை. மீண்டும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. சுபம்.